நீங்களா யாருடா? நீங்களா யாருடா?
டிவிகே டிவிகே, ஆமாங்க, டிவிகே டிவிகே தான். டிவிகேன்றது என்ன?
புதுசா வரப்போற இன்ஸ்பெக்டர் என்னைய பத்தி பெருமையா பேச சொல்லி பல கட்டுரைகள் எழுதி குத்தனே, அத பூரா மனப்பாடம் பண்ணிட்டீங்களா? You talking.
டிவிகேன்றது என்ன? இந்தியாவையே ஆள ஆண்டுகிட்டு இருக்கிறது டிவிகே. டிவிகேன்றது என்ன? இந்தியாவையே ஆள ஆண்டுகிட்டு இருக்கிறது டிவிகே.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
சீமான் அண்ணா, நீங்க தமிழ்நாட்டை மட்டும் ஆளக்கூடியவர் அல்ல, நீங்கள் இந்தியாவையே ஆளப் போகிறீர்கள் என்று சீமான் அண்ணா வாயாலேயே ஒத்துக்கிட்டாரு. சோ எங்களுக்கு இதை விட என்ன வேணும்?
பாட்டுற என்னான்னு சொல்லிட்டல பாரு மாவன, உன் குடும்பத்தை நடுத்தருவுல இரு வரேன். நடுத்தருவுல போறவங்க கூட பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி பண்றேன். நான் வந்துட்டேனா?
வாயாலேயே ஒத்துக்கிட்டாரு. சோ எங்களுக்கு இதை விட என்ன வேணும்? இப்பயே நாங்க சிஎம் ஆயிட்டோம். அதனாலதான் எல்லாருக்கும் பயமா இருக்குது.
தம்பி இன்ஜினியரா வேலை பார்க்கிறாமே கவர்மெண்ட்ல. பாம்பன் பாலத்தை கட்டினது உங்க குருநாதராமே.
எங்கள் புலி வந்து, எங்கள் தளபதி புலி அவர்கள் நாளை கழிச்சு வந்து அவர் பேசுற பேச்சுல அடுத்து ஒரு மாசம் இல்லைங்க, தேர்தல் முடிக்கும் அனைத்து பி- பிற மச்சி பிற கட்சி தலைவர்கள் எல்லாம் தூங்க மாட்டாங்க.
நான் யார் தெரியுமா? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா? யார் முன்னால நீ நிக்கிற தெரியுமா? பாம் பக்ரி. என்ன விடு, பாம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஒரே பாம், மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ்.
ஒரு பத்து வருஷம் கிடையாது, இருபது வருஷம் கிடையாதுங்க. இனிமேல் சொல்லுவாங்களே, இ- இனிமேல் நூறு ஆண்டுகளும் எங்களுடைய தளபதி தான் இந்த தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவே ஆட போகிறார். டிவிகே டிவிகே டிவிகே, இனிமேல் இந்தியாவெங்கும் டிவிகே.
ஏன் பாக்குற முருகேசா? என்னமோ ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன். என்ன போய் ஜனாதிபதினு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.